ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, வெற்றிகள் பல பெற இனி உன் வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக இருக்கும். தோல்விகளை அதிகளவில் சந்தித்ததாலும் துன்பங்களை அதிகளவில் சந்தித்து கொண்டிருப்பதாலும் பிரச்சனைகளிலிருந்து மீள முடியாமல் தவித்து கொண்டிருப்பதாலும் உன் மனம் மிகவும் குழம்பி போய் இருக்கின்றது. அந்த குழப்பத்திலிருந்து வெளிவந்து தெளிவான நிம்மதியான வாழ்க்கை நீ பெறும்படி நான் வழி செய்வேன். இந்த முருகனின் துணை முக்காலமும் உனக்கு வந்து கொண்டு இருக்குமே ஆனால் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பானதாக மாறிக்கொண்டே இருக்கும். என்னுடைய அருளும் ஆசியும் முக்காலமும் உனக்கு துணை வரும். எல்லா நேரமும் நான் உன்னை பாதுகாத்து வழி நடத்துவேன். எந்த சிக்கல்களிலிருந்து தற்சமயம் வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாயோ அதிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வந்து நல்லபடியாக வாழ வைப்பேன். எது எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றதோ அது எல்லாம் உனக்கு இன்பத்தை தரக்கூடியவைகளாக நான் மாற்றி அமைப்பேன். மாற்றத்தை உன்னிடத்திலிருந்து கொண்டு வந்தால் அனைத்திலும் மாற்றம் தானாக வரும். இந்த உலகமே வெறுத்தாலும் ஒதுக்கினாலும் கர்ம வினைகளும் தலைவிதியும் சேர்ந்து உன்னை பாடாய்படுத்தினாலும் நீ அமைதியாகவே இரு. எல்லாமே மிக கூடிய விரைவிலேயே சரியாகும் என்ற நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய நம்பிக்கை என் மீது இருக்கும் பட்சத்தில் எந்த ஒரு வீழ்ச்சியையும் நீ சந்திக்கப் போவது இல்லை. கர்மாக்களின் சூழ்ச்சிகளையும் நீ சந்திக்கப் போவது இல்லை. யாருடைய வெறுப்பையும் நீ சம்பாதிக்கப் போவது இல்லை. எல்லோரிடமும் அன்போடு அரவணைப்போடு நீ கூடி மகிழ்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய அளவிற்கு நான் உன்னோடு இருந்து வழிவகைகளை செய்வேன். சீரும் சிறப்புமாக நிம்மதி நிறைந்த சந்தோஷமான வாழ்க்கையை உனக்கு அமைத்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பாக நான் கருதுகின்றேன். வரும் காலங்களில் எந்த ஒரு மனக்குறையும் இல்லாமல் நீ சிறப்பாக வாழப்போவது என்பது உறுதியான ஒன்று. பலவிதமான அதிர்ஷ்டம் பல இடங்களிலிருந்து உன் வீட்டு வாயிற்கதவை தேடி வந்து தட்டும். உனக்கான நல்ல நேரத்தை நான் கொடுக்கும்படி செய்ய போகின்றேன். உன் மீது மிகுந்த அன்பாக அனைவரும் இருக்கும்படி நடந்து கொள்வார்கள். உன்னுடைய உண்மையான அன்பை பாசத்தை புரிந்து கொள்வார்கள். உனக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பை கொடுப்பார்கள். பாராட்ட வேண்டிய விஷயங்களில் பாராட்டுவார்கள். இனி எந்த ஒரு நன்மையையும் நீ பெறாமல் இருக்கப் போவது இல்லை. எல்லா நன்மைகளையும் ஒன்று கூடி பெற்று மகிழப் போகின்றாய். கெட்ட நேரங்கள் அனைத்தும் நல்ல நேரங்களாக தானாக மாறிவிடும். என்னுடைய நல்ல ஆசிர்வாதத்தினால் உன் வாழ்க்கை மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காணும். நல்லதும் கெட்டதும் உன்னால் தான் தீர்மானிக்கப்படுகின்றது. நீ செய்கின்ற செயல்கள்தான் உனக்கு நல்லதையும் கெட்டதையும் மாறி மாறி பெற்றுக்கொண்டு வரவழைக்கின்றது. உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையாகவும் உன்னுடைய செயல்கள் தூய்மையாகவும் நல்லனவாகவும் இருக்கும் பட்சத்தில் நல்லதை மட்டும் நீ அதிகமாக வரவேற்பாய். உனக்கு கிடைக்கின்ற நேரங்களில் மனதிற்குள் எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் யோசித்து கொண்டு அவஸ்தைப்பட்டு கொண்டு இருக்காதே. நல்ல நல்ல விஷயங்களை பற்றி சிந்தி. தவறான விஷயங்களை பற்றி, தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்தித்து நேரத்தை வீணடித்து உன்னுடைய உடல்நிலையையும் மனநிலையையும் கெடுத்து கொள்ள வேண்டாம்.
கெட்ட நேரங்களை எல்லாம் நான் முடித்து வைத்து விட்டேன். நீ கஷ்டப்பட்டு கொண்டிருக்கும் இந்த காலகட்டமானது சோதனை கட்டம். அந்த சோதனை கட்டம் இக்கணத்தோடு முடிந்து விட்டது. உன்னை காப்பாற்றதான் ஓடோடி வந்தேன். இனி நடக்கப் போகின்ற நன்மைகள் எல்லாம் உனக்கு எந்த ஒரு தாமதமும் இல்லாமல் ஒவ்வொரு நொடியும் நன்மைகள் நடந்து கொண்டே இருக்கும். எல்லா நேரமும் பயனுள்ள நேரமாக மாறும். எல்லா விஷயங்களும் நல்ல விஷயங்களாக மாறும். நீ என் மீது வைத்திருக்கின்ற இந்த அதிகப்படியான நம்பிக்கையை எப்பொழுதும் இழக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் இந்த முருகனின் துணை இருக்கும் என்று எப்பொழுதும் நீ நம்பியிருக்க வேண்டும். என்னை என் நேரமும் நினைக்க பழகினால் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் குடிக்கொள்ளும். தடங்கல்களும் இடையூறுகளும் தானாக விலகி ஓடிவிடும். எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சுலபமாக நடக்க செய்யும். உனக்கு பேரின்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக பல விஷயங்கள் இனி நடக்கும். வேண்டாம் என்று சில விஷயங்களை ஒதுக்கி வைத்திருந்தாய். அந்த விஷயங்கள் இதுநாள் வரை உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருந்தது. அந்த நிலை மாறி நீயே வேண்டும் என்று ஆசைப்படுகின்ற அளவிற்கு அத்தனை விஷயத்திலும் மாற்றத்தை நான் கொண்டு வருவேன். உனக்கு பிடிக்காத விஷயங்களையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் வெளியேற்றப் போவது இல்லை. அந்த விஷயங்களையெல்லாம் உனக்கு பிடித்த விஷயங்களாக மாற்றி உன் அருகில் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எந்த விஷயங்களில் எல்லாம் நல்லது நடக்க வேண்டும் என்று மனமாற வேண்டி என்னிடம் என்னை நம்பி காத்திருந்தாயோ அந்த விஷயங்களையெல்லாம் நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். நிறைவேறாத பிரார்த்தனை என்று என் முன் வைத்த பிரார்த்தனைகள் எதுவும் இருக்காது. என்னுடைய பக்தர்கள் கேட்பதில் இருக்கக்கூடிய நியாயம் எனக்கு மிகவும் பிடித்திருக்கும். அதனால் உடனே அவர்களுக்கு செய்து கொடுத்து மகிழ்வேன். நீ என்னிடம் கேட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய நியாயம் என்னை பிரமிப்படைய செய்திருக்கின்றது, ஆச்சரியப்பட வைத்திருக்கின்றது. உன்னுடைய பக்தியால் நேர்மையால் நான் மெய் சிலிர்த்து போயிருக்கின்றேன். அதற்கான பரிசை கைமேல் கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். இந்த பதிவை நீ கேட்டுக்கொண்டிருக்கும் இந்த நேரத்திலேயே யோகத்தின் படியில் நீ அடியெடுத்து வைத்திருக்கின்றாய். வெற்றிகரமான நாளாக இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இருக்கும். நீ நினைத்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு நல்லபடியாக நடக்கவும் கிடைக்கவும் செய்யும். நல்ல நேரம் உன் வாழ்வில் ஆரம்பமாகிவிட்டது. பண ரீதியான கஷ்டங்கள் எல்லாம் விலகி பல இடங்களிலிருந்து தன லாபம் கிட்டும். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னுடைய காயங்கள் எல்லாம் மாறி எல்லாம் சுமூகமான தீர்வை பெறக்கூடிய சூழல் ஏற்படும். என்னை நம்பி காத்து கொண்டிருக்கும் உன்னுடைய வாழ்விற்கு நல்ல வழியை நான் செய்து கொடுப்பேன். நல்ல மாற்றத்தை கொண்டு வருவதற்கான ஆரம்பம்தான் இது. பல ஏமாற்றங்களையெல்லாம் இது நாள் வரை சந்தித்திருக்கின்றாய். இதுவரை அடைந்த ஏமாற்றங்களிலிருந்து பக்குவமாக நீ மீண்டு வரத்தான் போகின்றாய். சிறப்பான நாளாக, பொன்னான நாளாக இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் உன் வாழ்விற்கு ஆரம்பமாகும். வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அளவில் ஜெயித்து காண்பிக்கப் போகின்றாய். இன்று முதல் இனி எல்லா நாளுமே உன் வாழ்வில் மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும்.
உனக்கு விருப்பமான விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக நடக்கும். உன்னுடைய முயற்சி ஒவ்வொன்றும் வெற்றியை பெறும். உனக்கு தரப்போகின்ற பரிசு உன்னை ஆச்சரியப்படுத்தக்கூடிய வகையில் மிகவும் அற்புதமானதாக இருக்கும். உன் மனம் எதை விரும்பியதோ அதையே கொடுத்து உன்னை நான் சந்தோஷப்படுத்துவேன். உனக்கான எல்லா விஷயங்களும் நீ விரும்பியபடியே நடக்கப் போகின்றது. என்னை நம்பி வந்த உன்னை ஒரு பொழுதும் நிர்கதியாக விட மாட்டேன். மிக விரைவிலேயே வெற்றியை கொடுத்து உன்னை பேரற்புதமாக நான் வாழ வைப்பேன். உன் மனதின் விருப்பம் எல்லாம் நிறைவேறும். நீ என்னிடம் கேட்டு காத்து கொண்டிருக்கின்ற அத்தனை வரங்களும் ஒவ்வொன்றாக இனி உனக்கு கிடைக்கும். உன்னுடைய உண்மையான பக்திக்கும் தூய்மையான மனதிற்கும் நான் கொடுக்க போகின்ற பரிசு மிகவும் அற்புதமானதாக விளங்கும். எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்வில் இனி கிடைக்கப் பெறும். உன்னை வெறுத்து ஒதுக்கியவர்கள் எல்லாம் உன்னை தேடி வருவார்கள். உன் அன்பிற்காக ஏங்குவார்கள். மன நிம்மதியையும் ஆரோக்கியத்தையும் உன் வாழ்வில் கொடுத்து செல்வ செழிப்போடு உன்னை நான் வாழ வைப்பேன். கிடைக்காமல் இருந்த நாட்களெல்லாம் முடிந்து இனி அத்தனையும் கைமேல் பலனாக கிடைக்கக்கூடிய நல்ல நேரம் உன் வாழ்வில் ஆரம்பமாக இருக்கின்றது. நல்ல நேரமும் அதிர்ஷ்ட நேரமும் கைகூடி வருவதால் நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவிற்கு மிகப்பெரிய நன்மைகள் எல்லாம் உன் வாழ்வில் இனி நீ பெறுவாய். எல்லா நேரமும் ஏற்றம் நிறைந்த நேரமாகவும் மாற்றம் நிறைந்த நேரமாகவும் இனி இருக்கும். என்னுடைய அருள் ஆசிகளினால் நீயும் உன்னுடைய குடும்பமும் நலமாக வாழ்வீர்கள்.